Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கள் ஊர் முளைப்பாரி திருவிழா ஃபுல் விலாக் தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் பூஜை ஆரம்பிக்கும். பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாமியை எடுத்து கொண்டு போய் கோவில் முன்னாடி வச்சு கும்மி அடிப்பாங்க. முளைப்பாரி ஒரு ரெண்டு மூணு கோவிலுக்குள்ளேயே எடுத்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் கும்மி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு வெளியில் வச்சு கும்மி அடிப்பாங்க. கொஞ்சம் முளைப்பாரி மட்டும்தான் எடுத்து வச்சு கும்மி அடிப்போம். மீதி எல்லாமே லாஸ்டில் கும்மி அடித்து முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து தந்துடுவாங்க. முளைப்பாரி எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போயிருந்து பார்த்துட்டு இருந்தோம். கூட்டம்லாம் வெளியில் போயிட்டாங்க. ஸோ நல்லா சாமி பார்த்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியில் போயிட்டு கும்மி அடிக்கிறதுல ஜாயின் பண்ணியாச்சு. கோவிலுக்கு முன்னாடி வச்சு கும்மி அடிக்கிறது எவ்வளோ பெரிய ரவுண்டு போட்டு கும்மி அடிக்கிறோன்னு பாருங்கள். கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் கிட்டலாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க கும்மி அடிக்கிறதுக்கு.
அம்மா puthiamputhur பத்திரகாளிய அல்லை கட்டுமா,
அம்மா அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, ஏ தாயான பத்திரகாளியே அல்ல கட்டுமா.
அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா, என் தாயான பத்திரகாளிய அல்லை கட்டுமா,
போட் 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 போடே. ஏ அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, ஏ தாயான பத்திரகாளியே அல்ல கட்டுமா.
என் தாய போல காத்தவள அலை கட்டுமா, என் தாய போல காத்தவள அலை கட்டுமா, எம்மா தாய மங்கள முத்து மாரி அலை கட்டுமா.
அம்மா அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, ஏ தாயான பத்திரகாளியே அல்ல கட்டுமா.
ஃபோர் ஓ கிளாக்லாம் நல்லா மழை வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் மழை நல்லா விட்டுருச்சு. எங்கே வெளியில் வச்சு கும்மி அடிக்க முடியுமோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். கரெக்டாக கும்மி அடிக்கிற டைமில் மழை நல்லா விட்டுருச்சு. சூப்பராக எல்லாரும் வெளியே இருந்து கும்மி ஆட்டம்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம சேனலில் அன்னைக்கு டேட்டுக்கு லைவாகவே எங்கள் ஊர் கும்மி ஆட்டம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம். வீடியோ பார்க்கலன்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் கிட்ட டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் ஒன் வீக்காக ஈவினிங் கோயிலுக்கு போய் கும்மி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜைலாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வருவோம். அந்த ஷார்ட் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இவ்வளோ கூட்டம் இருக்காது. லாஸ்ட் டே தான் முளைப்பாரி போட்டிருக்கிற எல்லாருமே வருவாங்க. கொஞ்சம் பேர் அவங்கவுங்க வீட்லேயும் முளைப்பாரி போட்டிருப்பாங்க. அவங்களும் அவங்க வீட்டில் போட்டிருக்கிற முளைப்பாரி எல்லாம் கோவிலுக்கு எடுத்துட்டு வந்துருவாங்க. இந்த வருஷம் எல்லாரோட முளைப்பாரியும் ரொம்ப அழகா செழிப்பா வளர்ந்துருந்தது. அதுவும் இல்லாம முளைப்பாரி எடுக்கிற அன்னைக்கு மழை வந்ததுன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். முந்தின நாள் ஈவினிங்கும் மழை வந்துட்டு இருந்தது. முந்தின நாளும் ஒரு ப்ரோக்ராம் வச்சிருந்தாங்க. கோவை மங்கை வள்ளி குரூப் வந்து கும்மி ஆட்டம் ஆடினாங்க. அந்த ப்ரோக்ராம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் நம்ம சேனல்ல லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம். ஒரு அறுபது பேர்கிட்ட வந்துட்டு ஒரே மாதிரி அந்த கும்மி ஆட்டம் ஆடினது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. இந்த வருஷம்தான் இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் அரேஞ்ச் பண்ணி நல்லா கிராண்டாக நடந்தது திருவிழா. இந்த வருஷம்தான் நானும் ஃபஸ்ட் டைமாக முளைப்பாரி எடுக்கிறேன். நான் முளைப்பாரி எடுத்த டைம் பார்த்துட்டு எங்கள் ஊர் திருவிழா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்கள் அம்மாக்கெலாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயமாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஏன்னா முளைப்பாரி புதுசாக ஆள்லாம் ஜாயின் பண்ணுறாங்கல்ல, அப்போ வந்து முளைப்பாரி எப்படி வளருதோ அப்படின்னு ஒரு பயம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குமா. இந்த வருஷம் நான் வந்து புதுசாக ஜாயின் பண்ணனால இந்த வருஷம் முளைப்பாரி நல்லா வரணும், அப்புறம் ஏதாவது ஆச்சுன்னா இந்த புதுசாக ஜாயின் பண்ணவங்களால வந்தது தான் அப்படின்னு ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு பயம் உள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சாம். லாஸ்ட் இயரை விட இந்த இயர் வந்து கொஞ்சம் கூட்டமும் அதிகமாக தான் இருந்தது. கும்மி பாட்டு பாடுறதுக்கு வந்து ரெண்டு பசங்க வேறு ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களும் ரொம்ப சூப்பராக பாட்டு பாடினாங்க. அவங்க பாட்டு பாடுறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா கேர்ள்ஸும் கும்மி அடித்து செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. சிக்ஸ் ஓ கிளாக்லாம் கும்மி அடிக்க ஸ்டார்ட் பண்ணோம். அது ஒரு seven thirty eight o'clock கிட்ட ஆயிடுச்சு. ஓகே போதும், ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் முளைப்பாரி எடுத்துகிட்டு ஊரை சுற்றி வர்றதுக்கு ரெடி ஆயாச்சு. எங்கள் ஊரில் வந்து முளைப்பாரி போடுறதுக்கு டூ ஹண்ட்ரட் கொடுத்தோன்னா ஒரு டோக்கன் தருவாங்க. லாஸ்ட் டே அந்த டோக்கன் கொடுத்தாதான் அவங்களுக்கு முளைப்பாரி கிடைக்கும். எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் முளைப்பாரி போட்டிருப்பாங்கன்னு சொன்னாங்க. கடைசி டைமில் யாராவது எடுக்கிறதா இருந்தாலும் நம்ம போய் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ அந்த லைனில் நின்று வேகமாக டோக்கன் கொடுத்துட்டு என்னோட முளைப்பாரியை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னோட முளைப்பாரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முளைப்பாரி வச்சுட்டு அம்மாவும் நானும் செல்ஃபி வீடியோலாம் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த சாமி பல்லாக்கில் வச்சு தூக்கிட்டு போகிறாங்கல்ல, இவங்க முன்னாடி போவாங்க, இவங்களுக்கு பின்னாடியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகணும். சாமிக்கும் அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. சாமியும் கையில் ஒரு முளைப்பாரி தொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நான் இதான் ஃபஸ்ட் டைமாக போகிறேன் இல்லையா, அதனால எனக்கு ஊரில் எங்கெல்லாம் சுற்றி வருவாங்க அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லை. அதுவும் இல்லாமல் ரோடெல்லாம் ஒரே மழை தண்ணியாக இருந்தது. கும்மி அடிக்கும் போது அப்பப்போ இடையில ஜூஸ் தண்ணி எல்லாம் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஊரை சுற்றி வரும்போதையும் இடையில இடையில ஜூஸு வாட்டர் பாட்டில் எல்லாமே தந்துகிட்டே இருந்தாங்க. பரவாயில்ல, அதனால் நாங்கள் நல்லா தண்ணி ஜூஸ்லாம் குடிச்சு குடிச்சு தெம்பாகி நல்லா ஃபாஸ்ட்டாக நடந்து போனோம். ஃபஸ்ட்டு நேராக எங்கள் ஊரில் ஒரு சிவன் கோவில் இருக்குது, அங்கே போனோம். அங்கே போயிட்டு கோவிலை ஒரு சுற்று சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறமா நேராக நந்தவனத்துக்கு போனோம். ஒரு சில ஊரில் ஆறு கம்மாயெல்லாம் இருக்கும். எங்கள் ஊரில் வந்து கம்மாய் இருக்குது, ஆனால் அது வந்து ரொம்ப அவுட்டரில் இருக்கும். நைட் டைமில் அந்த பக்கம்லாம் போக முடியாது. ஸோ நந்தவனத்தில் தான் எப்போவுமே போயிட்டு முளைப்பாரியெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வருவாங்க. நந்தவனம்னா பம்பு செட் மாதிரி தான், தொட்டிலாம் இருக்கும். தொட்டியில் நிறைய தண்ணி ஃபில் பண்ணி போட்டு வச்சுருப்பாங்க. அதில் போயிட்டு அப்படியே முளைப்பாரியெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இவங்க எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ். முளைப்பாரி எடுத்துகிட்டு வரும்போது இவங்க கூட தான் நான் ஊரை சுற்றி வந்துட்டு இருந்தேன். இங்கே வந்துட்டு முளைப்பாரி கழுவுறதுக்கு எல்லாமே அவங்க தான் நல்லா ஹெல்ப்பாக இருந்தாங்க. இந்த பாட் எல்லாமே கோவிலுக்கே ரிட்டர்ன் கொடுத்துடணும். நெக்ஸ்ட் இயருக்கு முளைப்பாரி போடுறதுக்காக வச்சுப்பாங்கல்ல, அதனால தொட்டியை பத்திரமா எடுத்து முளைப்பாரியை மட்டும் தனியாக பிரித்தாச்சு. அவங்க எல்லாருமே வருஷம் வருஷம் முளைப்பாரி போடுவாங்க. ஸோ எப்படி எப்படி பானையெல்லாம் எடுத்து கழுவுறது எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்தாங்க. அதுபடி அழகாக முளைப்பாரியை கழுவிட்டு இருந்தோம்.
அவ்வளோதான், இவளுக்கு ஸ்ட்ராங் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆ ஆ ஆ ஆ ஒரு அப்பா. ஆ அப்ப
முளைப்பாரிக்கு கீழே வந்து வைக்கோல் புல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அது எல்லாமே அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா முளைப்பாரியை சுற்றி நூல்லாம் கட்டி கட்டி வச்சுருந்தாங்க. இந்த டைம் வந்துட்டு ரெண்டு அடுக்காக போட்டிருந்தாங்க. எப்போவுமே ஒரு அடுக்காக தான் போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நூல் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு தொட்டியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ரெண்டு அடுக்காக போட்டிருந்தனால இந்த திருப்பு நிறைய முளைப்பாரி இருந்தது அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஒரு அடுக்காக போடும்போது கொஞ்சம் தான் இருக்கும், டக்குன்னு கழுவிட்டு போயிடலாம். இந்த திருப்பு ரெண்டு அடுக்கு இருந்தனால ரெண்டையும் பிரித்து எடுத்துட்டு ஒன்று ஒன்றா அலசுறதுக்கு நல்ல டைம் ஆயிடுச்சு. நல்ல பொறுமையாக அலசிட்டு இருந்தோம்.
இல்ல இல்ல, தண்ணியில முக்கின வந்துரும்.
வராது. போன வாட்டி எனக்கு தான் ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க.
அதை பிச்சு எடுக்கணும்.
இங்கே வச்சுட்டு இதை இதை விடுங்க, ஆ விடுங்க, எல்லாம் எடுங்க.
தண்ணியில மு ஆ வ- கீழே வைக்க கூடாதோ? தெரியல, நான் வைக்கல.
நான் போட்டிருக்கிற இந்த ப்ளவுஸ் வந்துட்டு எங்கள் அக்காவே ஓனாக ஹேண்ட் ஸ்டிச் பண்ண ஆரி ஒர்க் தான். இந்த ஆரி ஒர்க் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத நம்மளோட இன்னொரு சேனல் சுஜய் கிராஃப்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஆரி நீடில் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணியிருப்போம், மீதி எல்லாமே நார்மல் நீடில் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரி ஒர்க் தான் இது. சிம்பிளாக ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணிடலாம். வேணா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேற ஒரு சாரியோடது, அக்காவோட சாரியோட ப்ளவுஸ் தான் இது. இந்த சாரீக்கு இது மேட்சாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை இதுக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டேன். கெட் ரெடி வித் மீ வீடியோவும் ஆல்ரெடி போட்டிருப்பேன். இந்த சாரீக்கு எந்த ப்ளவுஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ப்ளவுஸ் எடுத்து வச்சுட்டு ரெண்டு மூணு சாரியும் எடுத்து வச்சுட்டு ஃபைனலாக இந்த சாரீ வியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட கேட்டு இதை வியர் பண்ணேன். இங்கே வந்துட்டு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் அக்கா நானும் உங்கள் வீடியோ பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னும் என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. முளைப்பாரியெல்லாம் கழுவி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் அம்மா பக்கத்து வீட்டில் சித்தி அத்தைக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போனாங்க. இது நாள் வரைக்கும் எந்த வருஷமும் எங்களுக்கு யாருமே முளைப்பாரி தந்ததே இல்லை. எங்கள் அம்மாவும் சொ நினச்சிட்டே இருப்பாங்களா, யாராவது நம்மளுக்கு முளைப்பாரி கொண்டு வந்து தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
யார்கிட்டையும் நாங்கள் கேட்டதும் கிடையாது, யாரும் எங்களுக்கு கொண்டு வந்து தந்ததும் கிடையாது. சரி, இந்த வருஷம் வந்துட்டு அத்தை வீட்டிலலாம் யாரும் முளைப்பாரி எடுக்கலை, கொண்டு போய் கொடுத்தா எல்லாரும் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்து ஷேர் பண்ணோம். அதுவும் இல்லாமல் இந்த திருப்பு ரெண்டு அடுக்காக போட்டனால நிறைய முளைப்பாரியும் இருந்தது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன் வீக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நானும் அம்மாவும் எடுத்து தலையில் வச்சுருந்தோம். நல்லா வாசனையாக சூப்பராக இருந்தது. இந்த முளைப்பாரி எல்லாமே நான் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து பார்ட் பார்ட்டாக பிரித்து பின்னி கட்டி வச்சுட்டேன். அப்புறமா டெய்லியும் ஒன்று ஒன்றா எடுத்து தலையில் வைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருந்தது. எப்படி எடுத்து பின்னி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங் friends. Keep வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.